ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். அமாவாசை என்றாலே முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டிகள் போக பரிகாரம் செய்வது போன்றவற்றை தான் நாம் பெரும்பாலும் செய்வோம். ஆனால் இதே அமாவாசையில் பொன்னும் பொருளும் நம்மை தேடி வர மகாலட்சுமியின் தாயாரின் பரிபூரண அருளையும் பெறுவதற்கான ஒரு எளிய பரிகாரம் செய்யும் போது நம்முடைய கஷ்டம் எல்லாம் நீங்கி வாழ்க்கை பிரகாசமாக மாறும். இந்த அமாவாசை நாளில் நாம் எதை செய்ய தவறினாலும் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியையும் அவர்களுக்கான வழிபாட்டையும் தவறாமல் செய்ய வேண்டும். இத்துடன் மாலை வேளையில் வீட்டில் அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி உங்களால் முடிந்த யாரேனும் ஒருவருக்கு இன்றைய நாளில் ஒரு வேளை உணவாவது வாங்கி கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். மகாலட்சுமி தாயாரின் அருள் பெற்ற நிலைவாசலில் கட்ட வேண்டிய முடிச்சு. இந்த பரிகாரத்தை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கை பன்மடங்கு உயரும் என்று நம்பப்படுகிறது. இது என்ன பரிகாரம் என்று இப்பொழுது பார்க்கலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு முதலில் மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு, ஒரு 5 ரூபாய் நாணயம், உங்களிடம் உள்ள சிறிய அளவு தங்கம், வெள்ளி போன்ற ஏதேனும் ஒன்றை இதில் வைக்கலாம். அது இல்லை என்றாலும் பரவாயில்லை. இந்த 3 பொருட்களை மட்டும் வைத்து இந்த மஞ்சள் நிற துணியில் மஞ்சள் நிற நூலால் முடிச்சை கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். அதன் பிறகு நீங்கள் கட்டிய இந்த மூட்டைக்கு சாம்பிராணி தூபம் காட்டிய பிறகு உங்கள் குலதெய்வம் மகாலட்சுமி தாயார் அனைவரையும் மனதார நினைத்து கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் அனைத்தும் நீங்கி பொன்னும் பொருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நல்ல முறையில் வாழ வழி செய்ய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த முடிச்சை உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டிவிடுங்கள். அமாவாசை நேரத்தை கணக்கில் கொண்டு நிலைவாசலில் இந்த முடிச்சை கட்டிவிடுங்கள். இந்த முடிச்சு அடுத்த அமாவாசை வரை அப்படியே நிலைவாசலில் இருக்கட்டும். அதன் பிறகு இந்த முடிச்சை கழற்றி உப்பை மட்டும் கால்படாத இடத்தில் போட்ட பிறகு துணியை அலசி காய வைத்து மறுபடியும் உப்பு 5 ரூபாய் நாணயத்தை வைத்து இதேபோல் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யுங்கள். உங்கள் நிலைவாசலில் வைத்து கட்டிவிடுங்கள். இந்த ஒரு முடிச்சு உங்கள் நிலைவாசலில் எப்பொழுதும் இருக்கும்போது மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமின்றி பொன்னும் பொருளும் சேர்வதற்கான வாய்ப்பு பல மடங்கு பெருகி கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ இந்த முடிச்சு நல்ல பலன் தரும். இந்த உப்பு மூட்டை பரிகாரத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் அமாவாசை நாளில் இதை கட்டி பயன்பெறலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.